ஓருரு ஆயனின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே.
ஓருருவாயனின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே.
உரியேன் நல்லேன் உனக்கு அடிமை உன்னை பிரிந்திங்கு ஒரு போதும்.
அரியே நாயே நின்னது என்று அரியே சங்கர கருணையினால்.
பெரியோன் ஒருவன் கண்டு கொள் என்றும் பெய்கழல் அடிகாட்டி.
பிரியேனேன் என்று அருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே.
பெரியோன் ஒருவன் கண்டு கொள் என்றும் பெய்கழல் அடிகாட்டி.
பிரியோனேன் என்று அருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே.
என்பே உருக நின்னருள் அளித்துன் இணை மலர் அடிக்காட்டி.
ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழு முதலே.
இன்பே அருளி என்னை உருக்கி உயிர் உண்கின்ற எம்மானே.
நன்பே அருளாய் என்னுயிர் நாதா நின் அருள் நானாமே.
பத்திலன் ஏனோ பணிந்திலன் ஏனோ உன் உயர்ந்த பழங்கடல் காணா.
பித்திலனேனோ பிதற்றிலனேனோ பிறப்பறுப்பாயம் பெருமானே.
முத்தனையானே மணியனையானே முதல்வனே முறையோ என்று.
எத்தனையானும் யான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்தாற்றேனே.
எத்தனையானும் யான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்தாற்றேனே.
எத்தனையானோம் யான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்தாற்றேனே.
பற்று இல்லேன் உன் மீது அதிகமாக நான் பற்று இல்லேன். பணிந்திலேன் உன்னை பணிந்து ஏத்தக்கூடிய வகையிலும் இல்லை, எல்லாம் பொய். உன்னுடைய திருவடியை காணாமல் பித்து இல்லேன். ஐயோ உன் திருவடியை பார்க்கணும் உன் திருவடியை பார்க்கணுன்ற பித்து என்கிட்ட இல்லை. பிதற்றிலேன், அதை பற்றி நான் பிதற்றி எல்லோரிடமும் சொல்லவும் இல்லை. ஆனாலும் எம்பெருமானே நீ என்னுடைய பிறப்பை அறுப்பாய்.
எங்கெங்கேயோ எதை எதையோ புறம் பேசிக்கொண்டு எவ்வளவோ இழித்தன்மை செயல்களையெல்லாம் செய்திருந்தாலும் உன் மீது பற்று இல்லை, பணிந்தில்லை. அடியார்களை மீது நாம் பற்று கொள்ள வேண்டும். சிவத்தின் மீது பற்று கொள்வது என்பது அடியார்கள் மீது பற்று கொள்வதற்கு சமம்.
சிவ சிவா.
நாம் ஒரு அடியாரை பற்று கொள்ள வேண்டும், அவர்களை பணிந்திட வேண்டும், அவர்களுடைய திருவடியை காண்டு வணங்க வேண்டும்.
எல்லாம் சண்டை போட்டுக்கிறாங்க.
இப்படியெல்லாம் நீ செய்யலைன்னாலும் ஆனாலும் உன்னையும் இழுத்து பிடிக்க வச்சு இந்த திருவாசகத்தை கொடுத்து நீ பாடுன்னு சொன்னானே, இந்த பிறப்பை அறுப்பதற்கு அவன் நமக்கு கொடுத்த இந்த திருவாசகத்தை நீ எவ்வளவு அடியார்களை பற்றி புறம் பேசினாலும் அடியார்கள் மீது பற்று இல்லை என்று சொன்னாலும் கூட எப்பொழுதோ ஏதேனும் ஒரு பொழுதில் திருவாசகம் உன் கரங்களில் கிடைக்க பெற்று ஒரு கணப்பொழுது உன்னுடைய ஆன்மா ஒரு வார்த்தைக்காக உருகிய ஒரு காரணத்தினால் நீ எவ்வளவு எவ்வளவு இழிச்சல்களை செய்தாலும் சிவபெருமான் அதை கண்டு கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் இந்த திருவாசக முற்றோதில் உங்களையெல்லாம் இழுத்து பிடித்து வைத்து அமர வைக்கிறார்.
வா சிவா, நமச்சிவாய நமச்சிவாய.
அதுதான் சிவபெருமானுக்கு இருக்கிற தாய் உள்ளம். நாமெல்லாம் நம்மளை பற்றி ஒருத்தர் புறம் பேசிட்டா நமக்கு எவ்வளவு கோபம் வருகிறது, எவ்வளவு கண்ணீர் வருகிறது, அவங்களை பார்த்தாவே நம்மளால பேச பிடிக்க மாட்டேங்கிறது என்று சொல்கிறோம். ஆனால் சிவத்தின் மீது பற்று இல்லாமல் சிவத்தை எவ்வளவோ புறம் பேசினாலும் கூட சிவம் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் உன்னை மீண்டுமாக பிடித்து இழுத்து உட்கார வைத்து அவன் எழுதியதை உன் கரங்களில் கொடுத்து ஓதுவாய் என்று சொல்கிறானே, அதுதான் தாய் உள்ளம்.
அரோகரா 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 அரோகரா.
அதைத்தான் நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும். யார் எவ்வளவு எதை சொன்னாலும் கூட நம்மளுடைய ஆன்மா இறைவனுக்கு மட்டுமே என்று சொல்லக்கூடிய பக்குவ நிலை நமக்கு வந்தாதான் நாம் இறைவன் மீது பற்று கொள்ள வேண்டும்.
சிறப்பு சிறப்பு.
எத்துணையானும் யான் தொடர்ந்து உன்னை இனி பிரிந்து ஆற்றானே. யார் என்ன சொன்னாலும் சரி, யார் எது செய்தாலும் சரி, நாற்பத்தெட்டு வாரம் சித்தர் கோயிலில் படிக்க வேண்டும் என்று முடிவு செய்தாச்சு. முடிவு செய்து இந்த திருவாசகத்தை தொடங்கி இன்னைக்கு இருபத்தி ஆறாவது வாரமா, இருபத்தி ஆறாவது வாரம் தொடர்ந்து உங்களுடைய பயணம் திருவாசக யாத்திரை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஆமாங்கண்ணா. அரோகரா
தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும் போது அங்கங்கே மாயா சக்திகள் உள்ளே வந்து வேலை செய்தான் இருக்கும். இவங்க எப்படிடா இத்தனை வாரம் நடத்துறாங்க, இவங்களெல்லாம் நடத்தவே விடக்கூடாது என்று மாயா சக்திகள் உள்ளே புகுந்து எல்லாருடைய மனதையும் கலைக்க செய்யத்தான் செய்யும்.
அரோகரா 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 அரோகரா.
ஆறு கோடி மாயாசக்தி.
அவரவர்களுக்கு ஒவ்வொரு மாயா சக்தியை உள்ளே இருந்து வெளிப்படுத்தி அதன் மூலியமாக இந்த இத்தனை வாரம் நடைபெறாமல் இரு, இதுக்கு மேலே இது நடைபெறவே விடக்கூடாது. இவங்க என்ன, இவங்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக நாற்பத்தெட்டு வாரம் முடியும் போது எல்லாம் கைலாயத்துக்கு போயிடுவாங்க போல இருக்குது, எப்படி நான் அதை விடுறதுன்னு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மாயா சக்திகள் அது விடவே விடாது.
அரோகரா அரோகரா அரோகரா. உண்மைதாண்ணா.
அதனால் அது எல்லாரையும் உள்ளே இருக்கக்கூடிய எல்லாருக்கிட்டையும் மாயாசக்தி இருக்கு. யாருக்கிட்டையும் மாயாசக்தி இல்லாமல் இல்லை. ஏன்னா நம்ம பிறக்கும் போதே மானிட பிறப்பா பிறந்து தான் வாழறோம். அப்போ எல்லாருக்கிட்ட இருக்கக்கூடிய மாயா சக்திகள் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு கிட்ட இந்த மாயா சக்திகள் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
அந்த மாயா சக்திகள் வெளிப்படுத்தி ஐயோ இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னு மாயா சக்திக்கு அடிமையாகி இவ்வளோ தூரம் பயணிச்சு மேலே போய் நம்ம கைலாயத்தை கதவு நுழைவாயில நிற்கும் போது இந்த செய்த மாயா சக்தி மூலியமா நாளையிலேருந்து நான் பாட மாட்டேன், அவங்களே பாடட்டும், இல்லாட்டி அவங்க பாடட்டும், நான் பாடுறேன், இனி நான் வரவே மாட்டேன், நான் சொல்லவே மாட்டேன்னு சொல்றது கைலாய கதவு வாசல்ல போய் தொட்டுட்டு அங்க சிவ சிவகணங்கள் உனக்கு இன்னும் மாயாசக்தி விடலை, நீ திருப்பி பிரபஞ்சம் போன்னு திருப்பி அழைத்ததற்கு சமம்.
அரோகரா அரோகரா அரோகரா. சிறப்பு சிறப்பண்ணா. சரி, சரியான வார்த்தை கேட்டு கொடுத்தாரு. அரோகரா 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 அரகரா அரகரா அரோகரா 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 அரோகரா.
அதனால் இந்த மாயாசக்தியினுடைய பிடியில் பிடாமல் நம்ம அவங்க சிக்காமல் திருவாசகத்தின் பிடியிலே நம்ம சிக்கி தவிக்க வேணுமே தவிர மாயா சக்திகள் பிடியில நம்ம சிக்கி தவிக்கவே கூடாது.
சிக்கவே கூடாது. அரோகரா. சிறப்பண்ணா.
அதனால் யார் இன்று மாயா சக்தியா இருக்கிறவர்கள் அடுத்த வாரம் அடியார்களா வரலாம், அடுத்த வாரம் அடியார்களா வரவர்கள் மறுவாரம் மாயா சக்தியா வரலாம்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. சக்தியா நான் வாங்கிடலாம்.
அதனால் யார் எது வந்தாலும் திருவாசகத்துக்காக ஒன்றுபட்டவர்கள் அத்தனை ஆத்மாக்களும் பரமாத்மாக்களே, அத்தனை ஆத்மாக்களும் அடியார்களே. அதனால் அந்த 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 நிலையை கொடுத்துதானே சிவபெருமான் இங்க உட்கார்ந்து திருவாசகத்தை கொடுக்குறான். அதனால் அவங்களுக்குள்ள அந்த மாயா சக்தியை, எது மாயா சக்தி எது இறைவனுடைய சக்தி என்பதை உணரத்தான் இந்த திருவாசகம் முற்றோதல்.
அரகரா அரகரா அரகரா.
அதனால் மாயா சக்தி பிடியில நம்ம சிக்காம திருவாசக பிடியிலே சிக்கி தவித்து வரும் வாரங்களில் இன்னும் உற்சாகமா ஆனந்தமா அற்புதமா இந்த திருவாசகம் முற்றோதல்ல முழுமையாக நாற்பத்தெட்டு வாரம் எது நடந்தாலும் வரப்போகின்ற அந்த இருபத்தெட்டு வாரம் இன்னும் போக போக கூட கடுமையான சூழல்கள்லாம் வரலாம், இங்க வர முடியாத சூழல்கள் ஏற்படுத்தலாம்.
சிறப்பண்ணா. சரியான நேரம், சரியான வார்த்தை. திருவாசகம்.
மாயா சக்திகள் அவ்வளவு சீக்கிரம் விடுபடாது. அதனால அந்த சக்திகள் எவ்வளவு உங்களை தாக்க வந்தாலும் அவைகளிலிருந்து நான் நாற்பத்தெட்டு வாரம் இதை நடத்தியே தீருவேன், இதில் நான் கலந்து கொள்வேன் என்ற அந்த வைராகிய பக்தியோடு நீங்கள் வந்து கலந்து கொண்டால் அது நாற்பத்தெட்டு வாரம் உங்களுக்கு முடியும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரி சக்தி கிடைச்சதுன்னு அவங்கவுங்களே உணர்ந்துக்குவீங்க.
அரோகரா அரோகரா அரோகரா
அதனால் இதை தொடர் பயணமாக வரும் பொழுது மாயா சக்தியின் பிடியில் சிக்காமல் திருவாசகத்தை பிடியிலே சிக்கி தவியுங்கள். அதுதான் உங்களுக்கு ஆத்மாக்கு பலம். அதுதான் வரப்போகின்ற வாரங்களில் நாம் செய்கின்ற அற்புத நிலை. எனக்கு திருவாசக பதிகம் ஓட கொடுக்கல, நீ திருவாசகம் நீ மட்டும் ஓதுற, நான் மட்டும் ஓதுற, எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, உனக்கு இங்க வர்றதுக்கே வாய்ப்பு கொடுத்தான் பாருங்க, அதுக்கே கோடான கோடி நன்றி சொல்லுவோம்.
அரோகரா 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 அரகரா அரகரா அரகரா
இங்க வந்து ஓதுறதுக்கு வாய்ப்பு என்பது அது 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 அதை காட்டிலும் ஒரு கருணை. ஆனால் இங்கே வந்து கூடுவதற்கே ஒரு கருணை கொடுத்திருக்கிறானே, அதற்காகவே நீங்கள் அவனை போற்ற வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும், அதற்காகவே அவனை துதி பாட வேண்டும். திருவாசகம் செவி வழியாக கேட்பது சிறப்பு. எல்லோருக்கும் சொல்லுகின்ற சிறப்பு செவி வழியாக. திருவாசகத்தை சொன்னா போதும், ஐயா தான் படிக்க சொல்லல, திருவாசகத்தை சொன்னா போதும், தனிமையில இருக்கும்போது சொன்னா போதும். ஆத் இந்த மாதிரி திருவாசக முற்றோதல் இருக்கும்போது பாடித்தான் ஆக வேண்டும்.
அரோகரா அரோகரா.
அதனால் திருவாசக முற்றோதல் தனிமையில இருக்கும்போது சொல்லி பழகலாம், திருவாசக முற்றோதல்ல இருக்கும்போது பாடி பழகணும்.
சிறப்பண்ணா.
இந்த வாரம் இந்த பதிகத்தை நீங்கள் ஓத வேண்டும் என்று முன்கூட்டியே முடிவு செய்து விட்டால், இந்த முற்றோதலில் வந்த பிறகு திருவாசகத்தை எடுத்து அந்த பதிகத்தை தொட்டு பார்ப்பது என்பது அது அது சிறப்புக்குரியதாக இருக்காது. இந்த பதிகம் இந்த வாரம் நான் போய் அங்கே ஓத வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்து விட்டால், அந்த ஒரு வாரம் அந்த பதிகத்தோடவே வீட்டிலே நீங்கள் தனிமையில் அந்த பதிகத்தோடு பயணிக்க வேண்டும்.
அரோகரா.
நீங்க அந்த த பதிகத்தோடு பாடி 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 ஒரு வாரம் நீங்கள் பாடி முடித்து இந்த பதிகத்தை எப்படியாவது நான் பாடணும் நீங்க வந்து அமர்ந்துட்டீங்கன்னா, நீங்க எந்த பதிகத்தை எடுத்து பாடணும்னு நினைச்சீங்களோ அந்த பதிகம் வரும்போது ராதாமாவே சொல்லுவாங்க, அம்மா நீங்க அந்த பதிகத்தை கொஞ்சம் நீங்க பாடுங்கம்மான்னு அவங்களுக்குள்ளேயே இருந்து மணிவாசக பெருமான் வெளிப்படுத்துவார்.
அரகர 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 அரகரா. சிறப்பு சிறப்பு சிறப்பு.
அதுதான் திருவாசகத்திற்கு இருக்கிற அற்புத சிறப்பு.
அரோகரா. சிறப்பு.
ஆனால் திருவாசகத்தை பாடணும்னா ஒரு வார காலம் முதல் தனிமையிலே நீங்கள் உட்கார்ந்து அந்த பதிகத்தினுடைய முதல்ல நீங்க அனுபவிக்கணும், சுவைக்கணும், திளைக்கணும்.
உட்காருமா.
அந்த பாடலை பாடி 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 நீங்கள் சுவைத்து திளைத்தால் அந்த பதிகம் உங்களை விடவே விடாது.
உட்காரு, வந்தா என்ன போகுது?
நீங்கள் இங்கே வந்து அமர்ந்தால் இறைவனே உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்து ஓதுமாறு செய்வார். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய இந்த திருவாசகத்தை வரும் வாரங்களில் மாயா சக்திகளிலிருந்து நம்ம அகப்படாமல் முழுக்க முழுக்க சிவபெருமான் திருவடியிலே நாம் எல்லாம் ஒன்று கூடுவோம். இந்த திருவாசக பிடியிலே நம்ம சிக்கி தவித்து எப்படியாவது நீந்தி சென்று கைலாயத்துக்கு போவதற்கான வழியை நாம் தேடுவோம்.
அந்த சேர்ல உட்காரு.
அரோகரா.
சிறப்பு.
உண்மைதான் உண்மைதான்.
அந்த சேர் எடுத்து வச்சு.